வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. பரபரப்பாக இருக்கிறது, பெரும் கூச்சலும் பரபரப்புமாக இருக்கக்கூடிய இடங்கள் அது பூராமே ஆறாம் பாவம் தாங்க. இந்த ஆறாம் பாவ பரபரப்பு இருக்கே, ஐயோ இந்த செய்தியை கேட்டா எப்பவுமே சொல்லுவாங்க அங்க பரபரப்பாக இருக்கிறது அப்படி. அவன் சும்மாதான் இருப்பான், ஆனா இவங்க சொல்றப்ப அப்படி சொல்லுவாங்க. இந்த புதன்லாம் ஆறாம் பாவம், அதெல்லாம் அவங்கள அதிகமாக பரபரப்பு மனிதனாக அழகா விளக்கமா பேச வைக்கும். இந்த ஆறாம் பாவம் பரபரப்பை காமிக்கிறதுக்கு ஒவ்வொரு கோளினுடைய அடிப்படைகளையும் நீங்க பார்க்கணும். அந்த பரபரப்பை அவங்க எப்படி பேசுறாங்க, எப்படி மாத்துறாங்க, அப்படி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இவங்களுக்கு ஆறாம் பாவம் இந்த கோள் தான் அப்படின்னு. செவ்வாய்னா முரடாக, சுக்கிரன்னா அப்படியே சிரிச்சுக்கிட்டு, புதன்னா ரெட்டை அர்த்தத்துடன், சந்திரன்னா அப்படியே ரொம்ப ஆய்வாக சொல்ற மாதிரி அறிவு கற்பனையில, சூரியன் அதிகார வெறியுடன், அப்படி அப்படி பார்த்துக்கணும். ஒவ்வொரு கோளினுடைய அடிப்படையிலையும் அங்கு பரபரப்பு காணப்படும். ஆனா எல்லாம் ஆறாம் பாவம் தான். கோள் எல்லா கோளும் பரபரப்பு தரும். பாவம் ஆறாம் பாவம் தான் பரபரப்புக்கு காரணமா இருக்குங்க. நன்றிங்க.